Mithra Studios நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மைனிங் பிஸ்னஸ். ஸோ இந்த மைனிங்கை வந்து நம்ம பூமியில் பண்ணி தான் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இதை வந்து விண்வெளியிலையும் இந்த மைனிங்கை வந்து நம்ம பண்ணுறாங்க. பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் போயிட்டுருக்குன்னா நம்ப முடியுதா? நம்ப முடியல. இல்லை, இதே சுவாரஸ்யத்தோடு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மைனிங் வந்து நமக்கு ரொம்ப பழக்கப்பட்ட வார்த்தை. ஏன் அப்படின்னா, இப்போது கூட டங்ஸ்டனுடைய மைனிங் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாச்சுல. ஸோ அந்த மாதிரி சுரங்கம் அமைச்சு மைன் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய அந்த மெட்டீரியல்ஸ், தாது பொருட்களை வந்து வெளியே எடுப்பாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் பேர் தான் வந்து மைனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மைனிங் வந்து இப்போ எல்லா இடத்துலையும் பூமியில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை சுரண்டுறது ஒரு பெரிய பிஸ்னஸாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த மைனிங் பிஸ்னஸ் என்றைக்குமே டிமாண்டு குறையாத பிஸ்னஸ்னே சொல்லலாம். இந்த மைனிங் பிஸ்னஸ் வந்து இப்போ வந்து அடுத்த கட்டமாக வந்து வந்திருக்கு. ஏன் அப்படின்னா, இந்த மைனிங் பூமியில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் எல்லாமே வந்து எப்பவுமே வந்து அது இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கோம், எடுக்கெடுக்க வந்துக்கிட்டே இருக்குமானா வாய்ப்பே இல்லை. ஸோ இன்னொரு இருபது முப்பது வருஷத்துக்குள்ளாரையே வந்து பார்த்தோம்னா மொத்த மைனிங்கும் வந்து முடிஞ்சிடும். ஏன் அப்படின்னா இருக்கிறது எல்லாத்தையுமே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துட்டோம். இதுக்கு மேலே பூமியில் என்ன இருக்குது நம்ம எடுக்க. ஸோ இப்போ கூட இந்த கச்சா எண்ணெய்க்கான மாற்று வழியை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ பெட்ரோல்லேருந்து பெட்ரோல் டீசலில் ஓடுற வண்டியிலேருந்து ஈவிக்கு மாறிடுச்சு. ஸோ அந்த காலம் வந்து மாறிக்கிட்டே வருது. ஏன்னா கச்சா எண்ணெயுடைய பற்றாக்குறை, அதனால தான் ப்ரைஸ் ஏற்றம் எல்லாமே வந்து அதனால தான் நடக்குது. மார்க்கெட்லேயே ஒரு பெரிய பிஸ்னஸ் எது அப்படின்னா இந்த மைனிங்கை சொல்லலாம். ஸோ இந்த மைனிங்கில் இப்போ என்ன நியூஸ் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இந்த மைனிங்கை வந்து இங்கே, அதாவது பூமியில் பண்ணுறதை விட்டுட்டு இப்போ ஆஸ்ட்ராய்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஆஸ்ட்ராய்டு மைனிங் ரெண்டு டைப்பு. ஒன்று வந்து விண் விண்கற்கள் வந்து விண்ணிலிருந்து கீழே வந்து விழும்போது, பூமியில் வந்து விழும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் ஓனர் யார் லேண்டில் விழுவுதோ அந்த ஓனர்கிட்ட பேசி அந்த விண்கற்களை வாங்கிட்டு வந்து அதில் மைனிங் பண்ணுறது. இன்னொன்று டைரெக்டாக அங்கேயே போய் எடுத்துக்கிட்டு வர்றது. ஸோ இங்கே மைனிங்கோட மார்க்கெட் ரொம்ப அதிகங்கிறதுனால நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. இந்த ப்ராசஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இது மூலமாக வந்து கோடிக்கணக்கில் இல்லை, கோடிக்கணக்கில் வந்து ப்ராஃபிட் வந்து நிறையாவே இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்போ இந்த இந்த மைனிங் ப்ராசஸை விண்ணில் பண்ணுறது எப்படின்னா, ஸோ இங்கிருந்து அங்கே போய் அங்கே வந்து மைன் பண்ணி அந்த பொருளை எடுத்துகிட்டு வந்து இங்கே மார்க்கெட்டில் விற்கணும். ஸோ இவ்வளோ பெரிய ப்ராசஸ் இருக்குது. இந்த ப்ராசஸை எப்படி வந்து ஈஸியாக பண்ணுறது, எப்படி வந்து சிம்பிளிஃபைடாக பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ரிசர்ச்சஸ் வந்து போய்கிட்டே இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு ஈஸி வேவை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்காக சயின்டிஸ்ட் எல்லாருமே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ப்ராசஸில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மைனிங் பிஸ்னஸ், இந்த ஆஸ்ட்ராய்டு மைனிங்கிறது வந்து நிறைய வேர்ல்டில் நிறைய பிளேசஸில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா யூஎஸில் வந்து நடந்துகிட்ருக்கு, ரெண்டாவது லக்சம்பர்கில் நடக்குது, ஜப்பானில் நடக்குது, யூஏஇ யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அங்கே நடக்குது, அதே மாதிரி ரஷ்யாவில் நடக்குது, அதுக்கப்புறம் சைனாவில் நடக்குது. இன்னும் இந்தியா வந்து இந்த பட்டியலில் வரல, கூடிய சீக்கிரம் வரும். ஸோ இந்த இடத்துல எல்லாம் இந்த ஆஸ்ட்ராய்ட் மைனிங்க்கான ஒரு ஜாகிரபிக்கல் ஹாட்ஸ்பாட்டாக வந்து சொல்கிறாங்க இந்த ஏரியாஸ் எல்லாமே. இதை ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்டில் என்ன அப்படின்னா, பிளானட்டரி ரிசோர்சஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்கேட்டல் பேஸ்டு ஏரோஸ்பேஸ் கம்பெனி தான் வந்து இந்த மைனிங் ப்ராசஸை டூ தௌசண்ட் டுவெல்ல வந்து இதுக்கான ரிசர்ச்சஸாக இருக்கட்டும், அதே மாதிரி எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிற அந்த ப்ராசஸ் எப்படிங்கிறத வந்து டிஃபைன் பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ இவங்க வந்து இதுக்கான ரிசர்ச்சஸை வந்து இதுக்கான நியூ டெக்னாலஜியை வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விண்கற்களுடைய விலை எவ்வளோ இருக்கும்? ஸோ இந்த விண்கற்களை எதுக்காக வாங்குவாங்க அப்படின்னா, ஒரு சிலர் வந்து க்ரோர்ஸ் கணக்கில் வச்சுருக்க பில்லியனர்ஸ்லாம் வந்து நிறைய பேர் வாங்கி வீட்டில் வச்சுக்குவாங்க. ஸோ அது ஒரு ப்ரைடு, யாருக்கிட்டையுமே இல்லாத ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருக்குன்னா அது ஒரு ப்ரைடு. ஸோ அந்த மாதிரி வாங்குவாங்க. ஸோ ஒரு சிலர் வந்து இதை கலெக்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு நியூவாக வந்து ஒரு ஒரு புதிய பொருளாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. இந்த விண்கற்களுடைய விலைகள் வந்து விலை வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய டைப் ஆஃப் விலை இருக்குது. எப்படி ஃபார் பேசிக்காக அடிக்கடி வ வந்து விழக்கூடிய விண்கற்கள் பூமிக்கு மிக அருகாமையில் இருக்குது அப்படின்னா அந்த விண்கற்களுடைய விலையில ஒரு கிராம் விண்கல் வந்து எவ்வளோ அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வருது இந்தியன் மணியில். இதுவே வந்து ரொம்ப லாங்ல லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்து வருது, ஒரு thousand five hundred two thousand kilometres or ten thousand kilometres தள்ளி இருந்து ஒரு விண்கல் வந்து நம்ம பூமி மேலே படுது அப்படின்னா அந்த விண்கற்களுடைய விலையுடைய விலை பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிராமோட விலை ஒரு லட்சங்க. ஸோ அது போல் அதோடைய டிஸ்டன்ஸை பேஸ் பண்ணி நிறைய விலையோடைய மதிப்பு வந்து அதிகம். ஸோ ரொம்ப லாங்ல இருந்து வந்ததுன்னா அதோட விலை வந்து ரொம்ப அதிகம். ஸோ இதுக்காகவே விண்கற்களை வந்து நிறைய இடத்துல விற்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நிறைய கண்ட்ரீஸில் இந்த விண்கற்கள் இப்போ என்னோட இடத்துல விழுகுது, ஸோ இது வந்து எனக்கு சொந்தமா அப்படின்னா ஒவ்வொரு ஒரு சில கண்ட்ரீஸோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை பொறுத்து இருக்குது. ஸோ அதாவது இப்போது கனடா, இங்கி, பிரான்ஸ், அமெரிக்கா இந்த மாதிரி பெரும்பாலான நாடுகளுக்கு வந்து அரசே வந்து இதை எடுத்துக்கும். அதாவது ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, இல்லை கவர்மெண்ட் ஸ்பேஸில் விழுந்தாலும் சரி, எங்கே விழுந்தாலும் கவர்மெண்ட்டே டேக் ஓவர் பண்ணிக்கும். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புவியியல் ஆராய்ச்சி அந்த துறை வந்து இந்த விண்கற்கள் எடுத்துக்குவாங்க. ஸோ ஒரு சில இடத்துல ஒரு சில கண்ட்ரீஸில் மட்டும்தான் அந்த விண்கற்கள் ஒரு பில்லியனர் வந்து இல்லை வந்து ஒரு பர்சன் வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்பேஸை வந்து தன்னோட அமௌண்ட்டை செலவு பண்ணி ஒரு ப்ரைவேட் ஸ்பேஸ் வாங்கி வச்சுருக்காரு. ஸோ அந்த ஸ்பேஸில் வந்து விழுந்துருச்சு அப்படின்னா அது வந்து அவரு தான் டிசைட் பண்ணணும், யாருக்கு கொடுக்கலாம், கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கலாமா இல்லை வந்து சேல் பண்ணலாமா அப்படிங்கிறது. ஸோ விண்கற்களை சேல் பண்ணுறது நிறைய கண்ட்ரீஸில் வந்து சட்டப்படி குற்றங்க. ஸோ அதுக்கான சிறை தண்டனை வந்து ஐந்தாண்டு வரை இருக்குது. ஸோ அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு அந்த கண்ட்ரீஸை பொறுத்து டிபெண்ட் ஆகுது. ஸோ ஒரு சில கண்ட்ரிஸ் சேல் பண்ண சொல்கிறாங்க, சேல் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. ஒரு சில கண்ட்ரீஸில் வந்து சேல் பண்ணக்கூடாது. ஸோ சேல் பண்ணால் அது வந்து க்ரைம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விண்கற்களை வந்து நிறைய பேர் வந்து சே சேகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா நம்ம எலான் மஸ்கே சொல்லலாம். ஸோ எலான் மஸ்க் வந்து இந்த விண்கற்களை வந்து நிறைய சேகரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அது மூலமாக ஆராய்ச்சிகள்லாம் போய்கிட்டு இருக்கு. இது வந்து எலான் மஸ்க் இன்னும் தெரியாதுன்னு நினச்சிடாதீங்க. ஸோ இதுக்கான ப்ராசஸ் போய்கிட்டு தான் இருக்கும். ஆனால் பட் அஃபீஷியலாக இந்த நியூஸை வந்து ரிலீஸ் பண்ணலை. ஸோ மேக்ஸிமம் வந்து அவர் வந்து இந்த ப்ராசஸை வந்து எப்போவோ ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். பட் இன்னும் வந்து நமக்கு அஃபீஷியலாக இந்த நியூஸ் வந்து அவங்க சைட்லேருந்து வரல. இந்த விண்கற்களுடைய விலைகள்லாம் வந்து பார்க்கும்போது ஸோ விண்கற்களை வந்து வாங்கி விற்றாவே வந்து இந்த ரேட் போகுது, ஸோ இதில் ப்ராஃபிட் பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ரிசர்ச்க்கு ஓகே. ஸோ ரிசர்ச் பண்ணி இது எதுக்கு யூஸ் ஆகும் எதுக்கு யூஸ் ஆகாதுங்கிறது கவர்மெண்ட் தான் டிசைட் பண்ணும். ஸோ கவர்மெண்ட் வந்து இதை எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத வந்து கவர்மெண்ட் தான் டிசைட் பண்ணும். ஸோ இதில் வந்து படிப்புகளுடைய இந்தந்த டிபார்ட்மெண்ட்லாம் படித்தா இந்த ஆஸ்ட்ராய்ட் மைனிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு ஒரு சில சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்ஸை சொல்கிறேன். ஸோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆஸ்ட்ரோநாட்டிக்கல் அண்டு ஸ்பேஸ் இன்ஜினியரிங் இது படிச்சிருந்தா இதில் வேலை கிடைக்கும் கண்டிப்பாக. இது ரிலேட்டடான கம்பெனிஸில் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அடுத்து பிளானட்டரி சயின்ஸ் அண்ட் எக்ஸ்ப்ளோரேஷன் ரெண்டாவது. மூணாவது வந்து ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் அப்படிங்கிறது. அடுத்து நாலாவது மைனிங் அண்ட் எக்ஸ்ட்ராக்ஷன். ஸோ இந்த மைனிங் அண்ட் எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணதுக்கு அப்புறம் இதை வந்து நம்ம பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணோம் பார்த்தீங்களா. ஸோ அது ரிலேட்டடாக பிஸ்னஸ் அண்ட் ஃபைனான்ஸை பற்றியும் படித்தாலும் இங்கே வேலைக்கு எடுத்துக்கோங்க. அதே போல் மார்க்கெட்டிங் அண்ட் கம்யூனிகேஷன் அப்படிங்கிறத பற்றி இருக்குது. பாலிசி அண்ட் லா. ஸோ இதுக்கான பாலிசிஸ் என்ன, லா எப்படி, ஸோ இதை எப்படி வந்து நம்ம சேல் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான லாஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற பர்சனாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கம்பெனிஸ் இப்போ இல்லைனாலும் இன்னொரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி இயர்ஸ்க்குள்ளே வந்து இந்த கம்பெனிஸ் எல்லாம் வந்து இது மாதிரி புது புது கம்பெனிஸ் வந்து நமக்கு லான்ச் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த ஆஸ்ட்ராய்ட் மைனிங் இப்போது அதாவது எதுவுமே இல்லாத மாதிரி அப்படியே ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு டைமில் இது வந்து பூம் ஆகும், கண்டிப்பாக பூம் ஆகும். ஏன்னா ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸஸ் தேடுறாங்க. ஸோ இதே சோர்ஸ் கண்டினியூ ஆகும்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக இதை பிஸ்னஸாக வந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு என்ன எக்ஸ்ட்ரீம்க்கு வேணுமாலும் எடுத்துகிட்டு போவாங்க பிஸ்னஸ். ஸோ அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு நல்ல கண்டென்ட்டோட வரும். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை நீங்கள் என்றைக்கு தான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.